வணக்கம். SR7 TV செய்திகள். AICC என்ற கிறிஸ்துவ அமைப்பு மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட அனைத்து கிறிஸ்துவ கூட்டமைப்பு சேர்ந்து கிறிஸ்மஸ் கீத பவானி நடைபெற்றது. கிறிஸ்மஸ் தினத்தை ஒட்டி நாடெங்கும் கிறிஸ்மஸ் விழா மிகவும் கோலாகலமாக கிறிஸ்துவர்கள் மிக சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். அதனை ஒட்டி மயிலாடுதுறை மாவட்டத்திலும் கிறிஸ்மஸ் விழாவின் தொடர்ச்சியாக கிறிஸ்மஸ் கீத பவானி நடைபெற்றது. இவ்விழாவில் டாக்டர் பி மோகன்தாஸ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தலைவர் என் ஜேக்கப் செல்வம் தலைமையில் இந்த பவானி நடைபெற்றது. இதில் கிறிஸ்துவ அமைப்பின் முக்கிய பொறுப்பாளர்களாகிய P Isaac John, Belsy, R EVN Emmanuel Thangaiyan பொருளாளர் அவர்கள், REVS Devaraj மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அவர்கள், இவர்களோடு C Nadub, A Leo, R Rajasekar, Koson, L Joshua Mosel, M Shanmugam, T Albert, W Antony, Babu Solomon, David Kumar, Joshua மற்றும் ஏராளமான போதகர்களும் சபை விசுவாசிகளும் கலந்து கொண்டார்கள். இந்த பவானியானது மயிலாடுதுறை விஜயா தியேட்டர் அருகில் தொடங்கி மயிலாடுதுறை பேருந்து நிலையம் வழியாக TELC search அருகே பவானி வந்து அடைந்தது. இதில் அனைத்து கிறிஸ்துவ மக்களோடு கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்தவர்களும் இவர்களோடு சேர்ந்து நடனமாடி பவானியாக வந்ததை சாலையில் இருபுறமும் நின்ற மக்கள் வியப்புடன் பார்த்து ரசித்தனர். SR7 செய்திகளுக்காய் மயிலாடுதுறையில் இருந்து செய்தியாளர் அந்தன்.
கலங்காதே மகனே, நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார்.
கடந்ததை நினைத்து கலங்க வேண்டாம். நடந்ததை எல்லாவற்றையும் மறந்துவிடு. இன்று முதல் கர்த்தர் புதிய காரியத்தை செய்வார். ஒரே ஒரு முறை இயேசு என்று விசுவாசித்து கூப்பிட்டால் இன்று முதல் உன் வாழ்க்கையில் புதிய காரியம் நடக்கும்.
கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. நடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்று நீ காண்பாய். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்று நீ காண்பாய். இன்று நீ காண்பாய்.
விசுவாசிகளுக்கு நன்றி சொல்கிறோம். டிஎன்எஸ்னுடைய செக்ரட்டரி அருமையான ஐயா மோசஸ் அவர்களுக்கு நன்றியை சொல்கிறோம். இன்னும் ஏஐசியில் இருக்கிற ஜெப பிரிவு, அரசியல் பிரிவு, இளைஞர் பிரிவு போன்ற அனைத்து இளைஞர் பிரிவு, எல்லா பிரிவு உள்ள ஒவ்வொருக்கும் நேரம் இல்லை, அனைவருக்கும் நன்றி சொல்கிறோம். நம்மத்தில் வந்து செய்து கொடுத்த டாக்டர் ஐசக் வெஸ்லி அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம். யூத் டீம் மயிலாடுதுறையில் மறைந்திருந்து எதையும் சாதிப்போம் இயேசுவால் என்று சொல்லி இன்றைக்கு குட் ஷெப்பர்டு என்று சொல்லி ஒரு வாலிபர் இயக்கம், அதற்காக நன்றி சொல்கிறோம். மற்றும் உள்ள வந்திருக்கிற அனைத்து விசுவாச மக்களுக்கு நன்றி சொல்கிறோம். God bless you. இயேசு கிறிஸ்து நாமத்திலும் AICC சார்பில் சொல்லும்போது கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லுவோம். Happy Christmas, happy Christmas. Mayiladuthurai மாவட்டம் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். God bless you to all. Thank you Lord.